ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. எல்லோருக்கும் என்னுடைய இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நலமும் பெற்று இன்புடன் இருக்க இறைவனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபிஸ் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நேற்று எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஏதோ கடவுளோட இதில் எனக்கு இப்போ காலையில் எழுந்திரிச்சிருந்து நான் வேலை பார்த்துட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம பூரண கொழுக்கட்டைக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கப்பு எள்ளு, இதே கப்பால் அளந்து வேர்க்கடலை வச்சுருக்கேன். இதே கப்பால் உடச்ச கடலை வச்சுருக்கேன். அது அதே கப்பில் தேங்காய் வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏலக்காய் வச்சுருக்கேன். அவ்வளோதான். வெல்லமும் பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எள்ளை வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் இல்லாத வெறும் கடாயில் தான் நம்ம வறுத்துக்கணும். படபடன்னு பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். நான் இன்னைக்கு கருப்பு எள் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் வெள்ளை எள் கூட எடுத்துக்கோங்க. ஆனால் கருப்பு எள் வந்து தோலோடு இருக்கிறதுனால ரொம்பவே சத்துள்ளது. முடிஞ்ச அளவுக்கு கருப்பு எள் எடுக்க பாருங்கள். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டியெல்லாம் அந்த எள்ளை வந்து தண்ணியில் போட்டு ஒரு துணியில் போட்டு பரத்தி வச்சிருவாங்க. கொஞ்சம் தண்ணியெல்லாம் வடித்த உடனே என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதை அப்படியே துணியில் வச்சு தேய்ப்பாங்க. தேய்ச்சி அந்த தோலெல்லாம் எடுப்பாங்க. என்னவோ அந்த காலத்தில் ஒவ்வொருத்தர் ஒரு முறை செய்ய, நான் பார்த்த வரைக்கும் அவங்க அப்படி தான் செய்வாங்க. தோலெல்லாம் வந்து தேய்ச்சி எடுத்து புடச்சி தோலை தனியாக எடுத்துட்டு உள்ளே அந்த கொஞ்சம் வெள்ளையும் அதுமா இருக்கும், அதெல்லாம் வைப்பாங்க. அப்போல்லாம் வெள்ளை எள் இருந்துச்சா என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது. இப்போதான் வெள்ளை எள் வந்திருக்கா என்னன்னு தெரியல. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு எள்ளு தான் அந்த மாதிரி செய்வாங்க. இப்போ படப்படன்னு பொரியுது, எடுத்துக்கலாம். இப்போ வந்து வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். நான் வேர்க்கடலை வந்து கொஞ்சம் மேலே ஒரு மாதிரியாக இருந்ததுனால அலசி எடுத்துட்டேன். ஏன்னா ரொம்ப நாளாக இருந்ததுனால மேலே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. நான் எல்லாத்தையும் அலசி எடுத்துக்கிட்டேன். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இதே உடச்சக்கடலை லேசாக வறுத்து எடுத்துக்கலாம், அதிகமாக தேவையில்லை. இது ஏற்கனவே பொறு பொருன்னு தான் இருக்குது. அந்த சூட்லேயே போட்டுட்டு அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துச்சாலும் ஆற வச்சு மிக்சியில் பவுடர் பண்ணிக்கலாம். தேங்காவும் அப்படியே திருவிக்கலாம். இப்போ நம்ம சுண்டல் தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு இருந்தால் போடுங்க, நான் போடலை. இது வந்து பச்சை மிளகாய், இங்கே வந்து கடலை வந்து இரநூறு கிராம் நைட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போ ஒரு பத்து விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வடிச்சிட்டேன் தண்ணியை. கடலையை இதுக்கு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம தேங்காய் துருவல் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்து விட்டுருவோம். தேங்காய் எல்லாமே நீங்கள் செய்யலாம். மைல்டு காரத்தோடு தான். ஒரு ரெண்டு பச்சை மிளகா தான் நறுக்கி போட்டிருக்கேன். இப்போ நம்மளோட சன்னா சுண்டல், கடலை சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், எடுத்து பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அதான் கடைசியில் தான் எள்ளு போட்டேன். முதலே போட்டால் ஒரு மாதிரி ஒட்டிக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா இப்படி இருக்கணும். ரொம்பவும் நைஸ் ஆகிடக்கூடாது, ஓரளவுக்கு அப்படி பிறுபிறுன்னு இருக்கணும். இப்போ நாலு கப்பு இருந்தது இல்லையா, மொத்தமாக சேர்த்து தேங்காய் எல்லாமே சேர்த்து நாலு கப்புக்கு நான் வெல்லம் அதே கப்பில் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு, ரெண்டு கப்பு வெல்லம், நாலு கப்புக்கு, அதாவது எள்ளு, வேர்க்கடலை, உடைச்ச கடலை, தேங்காய் எல்லாம் சேர்த்து மொத்தமாக இதில் நாலு இருந்தது. அதில் ரெண்டு நான் வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காவும் தனியாக துருவி எடுத்திருக்கேன். இப்போது இது அப்படியே இருக்கட்டும். இங்கே வந்து ஒரு கடாய் போட்டிருக்கேன். அதில் வந்து நம்ம இந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இது வந்து கல் மண்ணெல்லாம் இல்லாத வெல்லம், அதனால அப்படியே சேர்த்துக்கணும்னா நீங்கள் கரைச்சி சேர்த்துக்கோங்க. அதையே சேர்த்தாச்சு. இதுலேயே நம்ம அரைச்சி வச்சிருக்கேன் இந்த பொடி இருக்கு இல்லையா, அதையே சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நான் அடுப்பு வந்து ஆஃப் தான் பண்ணியிருக்கேன், ஏன்னா அது மெல்லிசு கடாயின்னு. நான்ஸ்டிக் ஏதாவது வைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சிம்மரில் போட்டுக்கோங்க. இதிலே வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா பூரணம் வாசனையாக இருக்கும். இப்போ இதுவே வந்து இந்த சூட்டுக்கு இந்த வெல்லம் எல்லாம் விலகி கொடுத்து ஒன்று சேர்ந்து வந்துடும். நம்ம எதுவும் செய்ய தேவையில்லை. அப்படியே எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுக்கலாம். அந்த உருட்டு பதம் மாதிரி வந்தால் போதும். நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதே சரியாயிக்கும். ஓகேங்களா? பார்த்தா தெரியுதா பாருங்க. கைக்கு உருட்டும் போது உருட்ட வருதா? இதான் பார்த்தேன். நான் இன்னைக்கு கொஞ்சமாக தான் செய்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்களா, யாரும் சாப்பிட ஆள் இல்லை, அதனால தான். ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து கொழுக்கட்டை இடியாப்பம் மாவு எடுத்துட்டு தான் கடைது. இப்போ வந்து ஒரு கடாய் போட்டுட்டேன். இப்போ இதில் இந்த கப்பில் தான் ஒரு கப் மாவு எடுத்துருக்கேன். அதனால இதில் ஒரு கப்பும் ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். அரை ஒரு கால் கப்பு மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். கொதிச்ச உடனே ஒன்றரை ஊற்றிட்டு ஒரு கப் ஒரு கிண்ணம், அதாவது ஒரு கப்பு மாவுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம், ஒரு கால் ஸ்பூன். இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா தள தளன்னு கொதிக்கணும். இப்போ தான் மாவு போட்டு கிண்டும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதுலேருந்து நம்ம ஒன்றரை கப்பு ஊற்றினாலே அதில் வந்து நான் வந்து ஒரு கால் கப்பை மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நீங்கள் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட விட்டுக்கோங்க. நல்லா சாஃப்டாக கொழுக்கட்டை வரும், பெருசெல்லாம் இல்லாமல். அதுக்காக தான். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மாவு இருக்கு இல்லையா, அதை வச்சு கிண்டிக்குவோம்.
இப்போ வந்து நான் ஸ்டவ்வை நிறுத்திடுறேன். ஏன்னா நிறுத்திட்டு போடும்போது நமக்கு உருண்டையெல்லாம் கட்டாமல் இருக்கும். அதனால அப்படியே போட்டுட்டு அப்படியே கிளறி விட்டுட்டு அந்த மாதிரி மத்து காம்பு வச்சு கிளறும் போது நல்லாவே உருண்டை கட்டாது. இப்போ ஒரு ஒரு மாவு வந்து ஒரு ஒரு விதமாக தண்ணி இருக்கும். ஒன்றுக்கு ஒன்றரை, ஒன்றே கால்லேருந்து ஒன்றரை வரைக்கும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு பத்தலை பாருங்க, ஒன்றையே அந்த எடுத்து வச்ச தண்ணியுமே நான் சேர்த்து விட்டுருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் பத்தலைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் தண்ணி நல்லா சூடாக கொதிக்க விட்டுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படியே நல்லா கிண்டிக்கிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு நல்லா கெட்டி பட்டுக்கும். எப்பயுமே வந்து இந்த மாதிரி மத்துக்கு மத்தோட பருப்பு கடையிறோம், மத்தோட காம்பு பேக் சைடு வச்சு கலர்னீங்கன்னா நல்லாவே கரண்டியை விட கலரும். இது ஒரு டிப்ஸு. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம இப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். இப்போ இதை அப்படியே தனியாக எடுத்து மூடி வச்சிருவோம், காற்று போகாமல். வேற தட்டு போட்டு மூடி ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் நேரம் கழிச்சு சூடாக இருக்கும்போது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டும். கொழுக்கட்டை திரட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து வச்சுக்குவோம். வச்சுட்டு நம்ம இப்போ வந்து தட்டு கொழுக்கட்டை பூரணத்தை வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் தடவிட்டு இது மேலே நம்ம இதை வச்சுட்டு ஒரு ப இப்போ கப்போ இல்லை பாத்திரமோ ஏதோ வச்சு இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து மெ மெலிசாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம பூரணத்தை வச்சுக்கலாம். அதான் இது அப்படியே இந்த வாழை இலை இருந்தால் நீங்கள் வாழை இலை வச்சுக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால நான் வைக்கல. அப்படியே ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு இந்த ஓரத்தை இப்படி இப்படி செஞ்சு விட்டுருவோம். இப்போ உங்களுக்கு ஷேப்லெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு கூட கொஞ்சம் பூரணம் குறைச்சி வைக்கலாம். கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம இந்த மாதிரி கத்தி எதாவது வச்சுக்கிட்டு நம்ம அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த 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 மாதிரி கத்தி இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. ரொம்ப மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த போல். இப்போ நம்மளோட கொழுக்கட்டை இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கையிலேயே சொப்பே இல்லாத எப்படி செய்யலாம், கொழுக்கட்டை சொப்பு இல்லாத அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிண்ண ஷேப்பில் நல்லா பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். தெரியுதா பாருங்க. கொஞ்சம் பூரணத்தை உள்ளே வச்சுருவோம். இப்போ இதை வச்சு நம்ம இப்படி மூடிக்க வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா அழகாக கையாலேயே நம்ம இப்படி செஞ்சுக்கலாம். பார்த்தீங்களா, இது போல். இப்போ இதை மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். அப்போ நான் அச்சில் பண்ணுறதையும் காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்து நம்ம இந்த கொழுக்கட்டை மோல்டு, அதாவது அது என்ன சொல்றது, மோதகம் கொழுக்கட்டை. அதுக்கு இதில் எண்ணெயை தடவிட்டு அதே மாதிரி மாவு எடுத்து உள்ளே வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். பண்ணிட்டு இதை வந்து நம்ம இந்த ஓரத்துக்குள்ள மட்டும் நம்ம இந்த ஹோல்ஸ் வழியாக விட்டு நம்ம இப்படி நல்லா அகலம் பண்ணிக்க வேண்டியதுதான். எந்த அளவுக்கு சொப்பு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் உள்ளே பூர்ணம் வச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக வச்சிங்கனாலும் பிதுங்கி வெளியே வந்துடும். நான் வந்து இந்த அளவுக்கு வைக்கிறேன். மேலே வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு பீஸை போட்டு அப்படி ஒட்டி விட்டுடுங்க. அவ்வளோதான். நல்லா எண்ணெயை தடவிடணும், அப்போ தான் வந்துட்டு அதை எடுக்க வரும். அதே மாதிரி நம்ம செய்யலாம் எல்லாத்தையும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். எனக்கு எதை வச்சேன்னு தெரியலையே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மோதகம் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. தெரியுதா பாருங்கள். இதே மாதிரி நம்ம ரெண்டு பண்ணி வச்சுருக்கேன், எடுத்து வேக வச்சுக்கலாம். அப்படியே செஞ்சுக்கலாம். கையாலேயே நம்ம மோதகம் செய்ய முடியுங்கிறதுக்கு காமிச்சேன். இப்போ வந்து மோதக கொழுக்கட்டையை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இங்கே வேக வச்சுட்டோம். வேக வச்சு பத்து நிமிஷம் ஆகுது, எடுத்துடலாம். அடுத்து நம்ம மோதக கொழுக்கட்டை வச்சுட்டோம், பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ வந்து மோதக வச்சு இல்லாமல் கையில் எப்படி கொழுக்கட்டை பண்ணலாம், எப்பவும் போல் ரவுண்டாக உருட்டிக்கிட்டு சொப்பு மாதிரி பண்ணிக்கிட்டு உள்ளே வச்சுட்டு பூர்ணத்தை ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஒரு கத்தியோட பேக் சைடோ இல்லைன்னா வந்துட்டு ஒரு ஸ்பூனோ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லேசாக தான் போடணும், கீரல் விழுந்துடக்கூடாது. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட அதே மாடலில் நம்ம கையால் பண்ணது இது. ஓகேங்களா? இப்படியே நீங்கள் செய்துக்கலாம். கார கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தை சேர்த்துப்போம். இது நல்லா பொரியட்டும். இதில் வந்து பொடியாக நறுக்கின கருவேப்பிலையும் ரெண்டு பச்சை மிளகாய், அவ்வளோதான். இது கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம ஒரு கப்பு மாவுக்கு நான் வந்து இதில் வந்து ஒன்றரை கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இது சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு போதும். கொதிக்கட்டும், மாவு கொட்டி கிண்டிக்கலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸ்டவ் வந்து சிம் பண்ணிட்டு இப்போ ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கேன், அதை கொட்டி கிண்டிக்கலாம். ஸ்டவ்வை நிறுத்திட்டு கிண்டினா கூட நல்லது. கட்டி இது கொஞ்சம் ஆறினோடனே நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இது கலர்னது வந்து
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் நல்லா ஒரு சாம்பார் மணக்க மணக்க பாசி பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்து வச்சுருக்கேன். இங்கே வந்து கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு, சுண்டலுமே ரெடி ஆகிடுச்சு. கார கொழுக்கட்டை தான் இப்போ அவிக்க வச்சுருக்கேன். இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா பசி சாப்பிடாம செய்ய முடியாது. இட்லிக்கு சாம்பாருக்கும் சூப்பராக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கூட வந்து நம்ம வந்து சுண்டல் பண்ணியிருக்கோம். இது வந்து அச்சில் பண்ணது தான் இது. இது மட்டும் கையில் அச்சு மாதிரியே செஞ்ச கொழுக்கட்டை. அதுக்கப்புறம் கார கொழுக்கட்டை. இது வந்து உள்ளே இப்படி மடித்து பண்ண கொழுக்கட்டை. சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இனிமேல் தான் நான் பூஜையே பண்ண போகிறேன்.
இப்போ விநாயகருக்கு கொழுக்கட்டை சுண்டல் எல்லாம் வச்சு படைச்சி சாமி கும்பிட்டாச்சு. இந்த நல்ல நாளில் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு நான் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் என்னுடைய இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப் எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.